ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஏசப்பா உம்மை துதிக்கிற ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. ஹalleluya, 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 ஹalleluya. ஏசப்பா உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. பரிசுத்தரே உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா உம்மை துதிக்கிறேன், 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 ஸ்தோத்திரிக்கிற ராஜா. ஆவியானவரே உம்மை துதிக்கிறேன், ஆவியானவரே உம்மை துதிக்கிறேன், இயேசுவே உம்மை துதிக்கிறேன், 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 துதிக்கிறேன். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஏசப்பா உம்மை நோக்கி பார்க்க நீர் கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மதிய வேளையில கூட தகப்பனே உம் சமூகத்தை நோக்கி எங்களுக்கு பார்க்க நீர் கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் ராஜா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் நீர் எங்கள் வாழ்க்கையில செய்த நன்மைகள் ஏராளம் ராஜா. இதுவரை எங்களை பாதுகாத்து கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்க குடும்பங்களை சமாதானத்தை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய வியாதியிலிருந்து எங்களுக்கு சுகத்தை தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னைக்கு நாங்க இப்ப ஜெபிக்க போறோம் தகப்பனே. ஏசப்பா எங்க ஜெப விண்ணப்பங்களை கேட்டு தேவன் அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. ஏசப்பா பதிலை தரும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான நன்மையை தருவேன்னு சொன்னீங்களே ஏசப்பா. இன்னைக்கு நாங்க வெட்கப்படாத படி தேவன் இரட்டிப்பான நன்மையை எங்களுடைய வாழ்க்கையில நீ செய்வீராக ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. ஹalleluya, ஹalleluya. நீங்க ரெட்டிப்பான நன்மையை தரப்போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஹalleluya. என் கூட இன்னைக்கு லைவ்ல ஜெபிக்க வர ஆண்டவரே, ஒவ்வொரு பிரதர் சிஸ்டருக்காண்டி ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா உமது கரத்துல தருகிற ராஜா, அவங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை உமது கரத்துல தருகிற ராஜா. நாங்க ஜெபிக்கும் போது தேவன் பெரிய கிரியை செய்வீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா ஜெபிக்கிற ஜெப விண்ணப்பங்களுக்கு என் தேவன் நீர் பதிலை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நேற்றைய தினத்துல ஹalleluya ஆண்டவரே ஸ்தோத்திரம். பிரதர் முருகன் ஒருத்தவங்க ஜெப விண்ணப்பங்கள் அனுப்பிட்டாங்க தகப்பனே. ஏசப்பா குடும்பங்கள்ல ஆண்டவரே அப்பா சமாதானம் இல்லைன்னு அனுப்பிட்டாங்க ராஜா. ஏசப்பா இந்த நேரத்துல பிரதர் ஆண்டவரே முருகன் அண்ணனுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. அவங்க குடும்பத்துல சமாதானத்தை தாங்க அப்பா. ஏசப்பா ஏதோ ஒரு சண்டை நிமித்தம், ஏதாவது ஒரு கோபத்தின் நிமித்தம் குடும்பங்கள்ல சண்டை வந்து ஏசப்பா சமாதானம் இல்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க ராஜா. ஏசப்பா ஒரு ஒற்றுமை இல்லையா ஆண்டவரே, ஒரு அன்பு இல்லையே தகப்பனே. ஏசப்பா பிரதர் முருகன் குடும்பத்தை உமது கரத்துல தருகிற சுவாமி. ஏசப்பா நீர் சமாதானத்தை தருகின்ற தேவன், நீர் சமாதானத்தை தருகின்ற தேவன். ஏசப்பா அந்த குடும்பத்துல நீர் சமாதானத்தை தரும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. அந்த பிரதரை நீ தொடுவீராக ஆண்டவரே. குடும்பத்தில் அப்பா எதற்கெடுத்தாலும் கோபம், எதற்கெடுத்தாலும் எரிச்சல் அப்பா ஸ்தோத்திரம். அந்த எரிச்சலின் ஆவிகளை, கோபத்தின் ஆவிகளை இயேசுவின் நாமத்துல நாங்கள் இந்த நேரத்துல கட்டி ஜெபிக்கிறோம் ராஜா. இயேசுவின் நாமத்துல தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பங்கள்ல நீர் சமாதானத்தை தந்து அருள்வீராக ஆண்டவரே. எங்க ஜெபத்தை நீ கேட்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. பிரதர் குடும்பத்தில் தகப்பனே ஏசப்பா நீ சமாதானத்தை தாங்க ஆண்டவரே. உங்க அன்பு அவங்க குடும்பத்துல ஆண்டவரே வெளிப்பட வேண்டும் ராஜா. ஏசப்பா மனம் மாறணும் ஆண்டவரே. மனம் திரும்ப கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்த நீர் கிருபை செய்வீராக. ஹல்லேலூயா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அப்பா முருகன் அண்ணன் குடும்பத்தை சமாதானத்தை நீ தந்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி நன்றி ஐயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றைய தினத்துல சரண்யா சிஸ்டர் ஏசப்பா அந்த சரண்யா சிஸ்டர் அப்பா உங்க கரத்துல தருகிற ஆண்டவரே. அவங்க வீட்டுல ஆண்டவரே திருமணம் ஆண்டவரே, திருமணத்துக்கு ஆண்டவரே தடையா இருக்கிறது ஆண்டவரே. எத்தனையோ மாப்பிள்ளை வீடு வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை நிமித்தம் தடை ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க தகப்பனே. ஏசப்பா இந்த நேரத்துல அந்த சிஸ்டர் உங்க கரத்துல தருகிற ராஜா, சமாதானத்தை கொடுக்கின்ற தேவன் ஏசப்பா ஸ்தோத்திரம். உங்க மேல விசுவாசம் வச்சு அவங்க ஜெப விண்ணப்பங்களை அனுப்பியிருக்காங்க ராஜா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இயேசுவின் நாமத்துல அப்பா அந்த சிஸ்டருக்கு தடைப்பட்டு இருக்கிற வரன்கள் வந்து சேர நீர் கிருபை செய்வீராக ஆண்டவரே. திருமண காரியத்தை நீ வாய்க்க பண்ணுவீராக ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். திருமண காரியத்தை நீ வாய்க்க பண்ணுவீராக ஆண்டவரே. ஏற்ற துணையாளரை நீ தந்து அருள்வீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லையே ராஜா. ஏசப்பா திருமண காரியத்தை நீ வாய்க்க பண்ணுவீராக ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே எத்தனையோ மாப்பிள்ளை வீடு வந்து அப்பா ஸ்தோத்திரம் ஏதாவது ஒரு சூழ்நிலை நிமித்தம் அப்பா தடைப்பட்டு போகிறது ஆண்டவரே. இன்று நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தடையை நீக்கி போட்டு என் தேவன் அந்த குடும்பத்துல ஒரு அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. திருமண காரியத்தை நீ வாய்க்க பண்ணும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா உமக்கு நன்றி. நீ திருமண காரியத்தை நீ வாய்க்க பண்ண போற கிருபை உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. அதே போல தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம். அவங்க பேர் வந்து எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹை ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க ஆண்டவரே. ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, தலை சுற்றிக்கிட்டே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நாம ஜெபிப்போம், தேவன் அவங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த சிஸ்டருக்காண்டி வந்து கரத்தில் வருகிற ராஜா. நேற்றைய தினத்துல ஜெப விண்ணப்பங்களை அனுப்பியிருந்தாங்கல்ல தகப்பனே. ஏசப்பா அப்பா தலைவலி அப்பா நீங்காத தலைவலின்னு சொன்னாங்க ஆண்டவரே. ஏசப்பா ஹை ப்ரெஷர்னு சொன்னாங்க ஆண்டவரே. ஏசப்பா சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. இருதயத்தில் ஒரு அன்பு செலுத்த கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா அந்த ஹை ப்ரெஷரை நீ நார்மல் ஆக்க முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. நீங்காத தலைவலி, நீங்காத தலைவலி ஏசப்பா எத்தனையோ மருந்து மாத்திரைகள் எடுத்துட்டாங்க ராஜா. ஏசப்பா எத்தனையோ டாக்டர்கிட்ட போயிட்டாங்க ராஜா. எங்குமே இந்த தலைவலி நீங்கவில்லை ராஜா. அதற்கான காரணமும் தெரியவில்லையே ஏசப்பா. இந்த நேரத்துல என் தேவன் சுகப்படுத்துவீராக ஆண்டவரே. தலைவலியை நீர் எடுத்து போடுவீராக ஆண்டவரே. பலவீனங்களை எடுத்து போடுவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். தலைவலியை நீர் எடுத்து போடும் ஜெபிக்கிற ஆண்டவரே ஏசப்பா. அதே மாதிரி அந்த ப்ரெஷர், ஹை ப்ரெஷராக இருக்க ஆண்டவரே, அதை நார்மலாக நீ கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா மருத்துவரால் கூடாதது மனிதரால் கூடாதது என் தேவனால் கூடும். ஹல்லேலூயா. இந்த நேரத்துல நாங்க விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ராஜா, அற்புதத்துக்கு காத்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். நீர் சுகத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் சுகத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் சுகத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இன்னும் நாங்க எதற்காக ஜெபிக்க வேண்டும் சுவாமி? யாருக்காக ஜெபிக்க வேண்டும் சுவாமி? ஹல்லேலூயா. நீங்க கற்றுக் கொடுங்க ஏசப்பா, நீங்க கற்றுக் கொடுங்க ஏசப்பா, நீங்க கற்றுக் கொடுங்க ஏசப்பா. நாங்க நடக்கிற பாதைகள், நாங்க நடக்கக்கூடிய ஆண்டவரே வழிகளை செவ்வைப்படுத்தி தருவீராக ஆண்டவரே. வேலையை நிமித்தம், படிப்பை நிமித்தம் அப்பா ஒவ்வொருத்தரும் பிரயாணம் பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க ஆண்டவரே. இந்த நேரத்துல உங்க கரத்துல தருகிற ராஜா, பாதுகாப்பு முக்கிய ஆண்டவரே. வண்டியில போகும்போதும் வரும்போதும் உங்க இரத்த கோட்டைகளை மூடி மறைத்துக் கொள்வீராக ஆண்டவரே. எந்த ஒரு விபத்தும் எந்த ஒரு அசம்பாவிதமும் வராதபடி என் தேவன் பாதுகாத்து கொடுப்பீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அப்படி செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி. இன்னும் நான் எதற்காக ஜெபிக்க வேண்டும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க கற்றுக் கொடுங்க டேடி, நீங்க கற்றுக் கொடுங்க டேடி. அதே போல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அப்பா, அப்பா அந்த ஹார்ட் பேஷண்ட் அப்பா, தினமும் ஆண்டவரே எத்தனையோ பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க ராஜா. ஏசப்பா அந்த இருதய பிரச்சனையில் இருக்கிற வலிகள், இருதய பிரச்சனையில் இருக்கிற கோளாறுகள், இருதய பிரச்சனையில் இருக்கிற அடைப்புகள் இயேசுவின் நாமத்துல சுகம் கிடைப்பதாக, இயேசுவின் நாமத்துல சுகம் உண்டாவதாக, இயேசுவின் நாமத்துல சுகம் உண்டாவதாக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல சுகப்படுத்துவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீர் அற்புதங்களை செய்வீராக, நீர் அற்புதங்களை செய்வீராக, நீர் சுகத்தை தருவீராக ஆண்டவரே. மருத்துவரால் கூடாது, தேவனால் கூடும். அப்பா நாங்க மனிதர்களை நம்பல ராஜா. ஆண்டவரே எங்களை படைத்த தேவன் நீர் அப்பா, நீர் சுகத்தை தந்து அருளுவீராக ஆண்டவரே. செய்த பாவங்களை மன்னிப்பீராக ஆண்டவரே. அப்பா மீறுதல்களை மன்னிப்பீராக ஆண்டவரே. சுகத்தை தருவீராக, சுகத்தை தருவீராக. பலவீனங்களை எடுத்து போட்டு இயேசுவின் நாமல, இயேசுவின் நாமத்தினால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட ஒவ்வொரு பிரதர் சிஸ்டர் உமது கரத்துல தருகிற ராஜா. இருதயத்தில் இருக்கிற கோளாறுகள், இருதயத்தில் இருக்கிற வலிகள், இருதயத்தில் இருக்கிற அடைப்புகள் இயேசுவின் நாமத்துல சரி பண்ணுவீராக ஆண்டவரே. உமது கரங்களை கொண்டு ஜெபிக்கிற ஆண்டவரே, உமது வல்லமையான கரத்தை கொண்டு இந்த நேரத்துல தொடுவீராக ஆண்டவரே, சுகப்படுத்துவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் சுகப்படுத்தினதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அதே போல தகப்பனே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா மருத்துவமனையில் ஆண்டவரே குழந்தை பாக்கியம், அதாவது குழந்தை பாக்கியத்துக்கு அட்மிட் ஆயிருப்பாங்க ஏசப்பா. அப்பா அந்த பிரசவ வேதனையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு தாய்மாருக்காண்டி ஜெபிக்கிற ஆண்டவரே, சுக பிரசவத்தை கட்டளை எடுங்க ஆண்டவரே. அப்பா உடல் ரீதியா இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே.
தைரியத்தை கட்டளை கொடுங்க தகப்பனே. ஏசப்பா ஒவ்வொரு தாயாரையும் உமது கரத்துல தருகிற ராஜா சுவாமி, உமது கரங்களை கொண்டு ஏசப்பா நீர் பாதுகாத்து கொடுங்க ஆண்டவரே. தாயும் குழந்தையும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் ராஜா ஆண்டவரே. அது ஆப்ரேஷன் ஆனாலும் பரவாயில்ல ஆண்டவரே, நார்மல் டெலிவரி ஆனாலும் பரவாயில்ல, இந்த நேரத்துல என் தேவன் என் தேவன் அப்பா பாதுகாப்பை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. ஏசப்பா இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. அப்பா நீ இரக்கம் செய்ததுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்கள் ஜெப விண்ணப்பங்களை கேட்டீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya. அதே போல தகப்பனே ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு மருத்துவரையும் உமது கரத்துல தருகிற ராஜா ஏசப்பா, அவங்க பணி ஆண்டவரே நேர்மையா செய்ய கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா அவங்க பணி ஆண்டவரே மிகவும் துரிதமா செய்ய கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏழை எளிய மக்களுக்கு ஆண்டவரே உதவிகள் செய்ய கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே பணத்தின் நிமித்தம் சில ஆண்டவரே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க ஆண்டவரே. ஏசப்பா அந்த ஆபரேஷனுக்கு பணம் இல்லையே, அந்த ஸ்கேன் எடுக்க பணம் இல்லையே நிறைய பேர் தவித்துக் கொண்டு இருக்கிறாங்க ராஜா. தகப்பனே மருத்துவர் மூலம் நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அந்த மருத்துவர் உள்ளத்துல நீ பேசுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு மருத்துவமனையிலும் எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. சிலருக்கு உணவு வாங்க கூட வழி இல்லையே தகப்பனே. ஏசப்பா நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா கஷ்டப்பட்ட மக்களுக்கு ஆண்டவரே உதவியின் கரங்களை நீர் நீட்டுங்க ஆண்டவரே. நாங்க ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா மருத்துவமனையில் ஆண்டவரே எத்தனையோ நபர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. சிலருக்கு ஆண்டவரே ஆபரேஷன் பண்ண பணம் இல்லாம அப்பா இருக்கிறாங்க ஆண்டவரே. சிலர் ஆண்டவரே அங்க இருக்கிற ஆண்டவர் உபகரணங்கள் மருத்துவ செலவுக்கு பணம் இல்லாம இருக்கிறாங்க ராஜா. தகப்பனே உதவி செய்யுங்க தகப்பனே. இந்த நேரத்துல நாங்க கண்ணீரோடு ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா உமது உதவியின் கரத்தை நீட்டி யார் மூலமாக உதவி செய்வீராக ஆண்டவரே. அந்த மருத்துவமனையில் ஆபரேஷன் நடக்கனே கிருபை செய்வீராக ஆண்டவரே. சுகத்தை தாரும், சுகத்தை தாரும், சுகத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் நீ சுகத்தை தந்து அருளுவீராக ஆண்டவரே. ஹalleluya. அதே போல குடி அப்பா அந்த நேரத்தில் ஆண்டவரே எத்தனையோ வாலிபர்கள் குடிக்கு அடிமையா இருக்கிறாங்க ராஜா. ஏசப்பா அந்த குடி பழக்கம் வேண்டாம் ஆண்டவரே. இந்த குடி பழக்கத்தை நிமித்தம் குடும்பங்கள்ல சமாதானம் போது ஆண்டவரே, வருமானம் போது ஆண்டவரே. அப்பா பெற்றோருக்கும் அம்மாவுக்கும் அப்பா குடும்பத்துல சண்டை வருது ராஜா ஆண்டவரே, விபத்து ஏற்படுது ராஜா ஆண்டவரே. ஒரு பணம் ஆண்டவரே எல்லாமே அந்த குடி நிமித்தம் டோட்டலா ஆண்டவரே லாஸ் ஆகுது தகப்பனே. இந்த குடி வெறிய இயேசுவின் நாமத்துல நீர் உள்ளத்திலிருந்து எடுத்து போடுவீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு பசங்களையும் நீ பாதுகாத்து கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா நீங்க அற்புதம் செஞ்சா மட்டும்தான் ஆண்டவரே அதுல இருந்து விடுதலை பெற முடியும் ஆண்டவரே. அவங்களாம் நினைத்தா முடியாது ஆண்டவரே. ஏசப்பா அது நிமித்தம் எத்தனையோ விபத்துகள் ஏற்படுது ராஜா, எத்தனையோ உயிர் பலிகள் ஏற்படுது ராஜா. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த குடி பழக்கத்தில் உள்ள ஒவ்வொருத்தருக்காண்டி இந்த கரத்துல வருகிற ராஜா இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல இந்த குடி பழக்கங்கள்ல இருந்து நீ விடுதலை தருவீராக ஆண்டவரே. மனம் மாற நீ கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உள்ளத்துல நீங்க பேசுங்க ஏசப்பா, ஏசப்பா உள்ளத்துல நீங்க பேசுங்க அப்பா. எத்தனையோ குடும்பங்கள் தினமும் சண்டை போடுறாங்க ஆண்டவரே, தினமும் பிள்ளைகளை போட்டு அடிக்கிறாங்க ஆண்டவரே. என் தேவன், என் தேவன் பெரிய கிரியைகளை செய்வீராக ஆண்டவரே. என் தேவன் பெரிய கிரியைகளை செய்வீராக ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya. உமக்கு நன்றி ராஜா, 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 நன்றி ராஜா. ஏசப்பா, அந்த குடி பழக்கங்களிலிருந்து நீர் விடுதலை தந்ததுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஒவ்வொரு வாலிப பையங்களும் நீர் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே, நீர் பாதுகாத்து தந்து அருளுவீராக ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லையே ஏசப்பா. ஏசப்பா, எங்கள் ஜெப விண்ணப்பங்களை நீர் கேட்டு அப்பா நீர் அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. நாங்கள் எதற்கும் பயப்படாதபடி ஆண்டவரே, எதற்கும் கலங்காதபடி என் தேவன் எங்களை வழிநடத்தி செல்வீராக ஆண்டவரே. ஹalleluya. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாம இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. எத்தனை பேர் வேதனை அடைறாங்க, எத்தனை பேர் துக்கப்படுறாங்க, எத்தனை பேர் ஆண்டவரே அவமானப்படுறாங்க ஆண்டவரே. குடும்பங்கள்லையும் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலையும் சபைகள்லையும் இப்படி இந்த குழந்தை பாக்கியம் இல்லாம ஆண்டவர் எத்தனை பேர் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஏசப்பா, கர்ப்பத்தின் கனியை தருகின்றவர் நீர் ஆண்டவரே. ஏசப்பா, முன்னோர்கள் செய்த பாவங்களை மன்னிங்க ஏசப்பா, அவர்கள் செய்த பாவங்களை மன்னித்து இயேசுவின் நாமத்துல நீர் குழந்தை பாக்கியத்தை தருவீரா செபிக்கிற ஆண்டவரே. சிலர் பதினெட்டு வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லையாப்பா, சிலருக்கு பத்து வருடமா இல்லையாப்பா ஆண்டவரே. ஜெப குறிப்புல பாதி அப்பா அந்த குழந்தை பாக்கியம் இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, தடைகளை நீக்கி போடுகின்றவரே, தடைகளை நீக்கி போடுகின்றவரே இயேசுவின் நாமத்துல அப்பா அந்த குழந்தை பாக்கியம் இல்லாத ஒவ்வொரு சிஸ்டருக்காண்டி வந்து கரத்துல தருகிற ராஜா. ஏசப்பா உதவி செய்யுங்க ஆண்டவரே, ஏசப்பா உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா கண்ணீரை காண்கின்றவரே, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு இயேசுவின் நாமத்துல நீர் ஒரு அற்புதத்தை செய்வீராக ஆண்டவரே. ஏசப்பா உம்மால் கூடும் எல்லாம் கூடும், உம்மால் கூடும் எல்லாம் கூடும் இயேசுவின் நாமத்துல. நேற்றைய தினத்துல ஜெப குறிப்பு அனுப்பியிருந்த ஆண்டவரே, மூணு சிஸ்டருக்காண்டி வந்து கரத்துல வருகிற ராஜா. ஏசப்பா அந்த சிஸ்டருக்கு பதினெட்டு வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லை ராஜா. எத்தனை அவமானங்கள், எத்தனை ஆண்டவரே வேதனைகள், எத்தனை துக்கப்பட்டிருப்பாங்க ராஜா. இந்த நேரத்துல நீ சுக ஆண்டவரே ஸ்தோத்திரம் குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே, அற்புதத்தை செய்வீராக ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம் தகப்பனே. நீர் அற்புதங்களை செய்வீராக, நீர் அற்புதங்களை செய்வீராக, நீர் அற்புதங்களை செய்வீராக. ஹalleluya, ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. அப்பா நீ கர்ப்பத்தின் கனியை தந்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உமக்கு நன்றி. இன்னும் நாங்க எதற்காக ஜெபிக்க வேண்டும் சுவாமி? நீங்க சொல்லுங்க ஆண்டவரே, நீங்க சொல்லுங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்க கற்றுக் கொடுங்க ராஜா, நாங்க ஜெபிக்க ரெடியா இருக்கிறோம் ராஜா. ஹalleluya. லைவுக்கு வரக்கூடியவங்க உங்க ஜெப விண்ணப்பங்களை தெரியப்படுத்துங்க. நாம ஜெபிப்போம். தேவன் அற்புதங்களை செய்ய வல்லவரா இருக்கிறார். குடும்பத்துல சமாதானம் இல்லை, குடும்பத்துல நிலையான வருமானம் இல்லை, பணத்தின் நிமித்தம் சில குடும்பங்கள் சண்டை வருது ஏசப்பா. அப்பா அந்த குடும்பத்துல பணத்தின் நிமித்தம் சண்டை வருகிறது ஆண்டவரே. ஏசப்பா குடும்பத்துல வருமானத்தை பெருக பண்ணுங்க ராஜா, குடும்பத்துல வருமானத்தை பெருக பண்ணுங்க சுவாமி. ஏசப்பா வருமானத்தை பெருக பண்ணுகின்றவரே, ஏசப்பா வருமானத்தை பெருக பண்ணுவீராக ஆண்டவரே. ஏதோ வேலைக்கு போறாங்க வாராங்க, ஆனா ஒரு நிலையான வருமானம், ஒரு நல்ல சம்பளம் இல்லையாப்பா. அது நிமித்தம் தினமும் குழந்தை ஆண்டவரே குடும்பங்கள் கஷ்டப்படுது, குழந்தைகள் கஷ்டப்படுது, படிப்புக்கு பணம் இல்லை, வருமானம் இல்லாம சாப்பிடுறதுக்கு பணம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லாம இருக்கிறது ராஜா. இயேசுவின் நாமத்துல நல்ல ஒரு வருமானத்தை, நல்ல ஒரு வேலையை தருவீராக ஆண்டவரே. உமது பிள்ளைகள் இயேசுவின் நாமத்துல ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமே ஆண்டவரே. உமது பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமே ராஜா. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிற ஆண்டவரே. நன்றி செலுத்துகிற இயேசு சுவாமி உமக்கு நன்றி, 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 நன்றி. இன்னும் நான் எப்படி ஜெபிக்க வேண்டும்? ஜெப விண்ணப்பங்களை நீங்க எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே. யாருக்காக ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே? எங்க உள்ளத்துல நீங்க பேசுங்க ஆண்டவரே. இயேசப்பா எங்க உள்ளத்துல நீங்க பேசுங்க ராஜா. ஹalleluya, ஹalleluya. ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன். இன்னைக்கு ஜெபித்த ஜெப குறிப்பு அனைத்தும் இயேசுவின் நாமத்திலே பதிலை தருவீராக. அற்புதங்களுக்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். என் தேவன் பெரிய அற்புதங்களை செய்வீராக. நீர் பெரிய அற்புதங்களை செய்வீராக. நீர் பெரிய அற்புதங்களை செய்வீராக. அற்புதத்துக்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையில எதை குறித்தும் கலங்காமல் அப்பா தைரியமா எங்களுடைய வாழ்க்கையை எதிர்கொள்ள நீர் கிருபை செய்யுங்க. உமது கரங்களை பிடித்து வழி நடத்தி செல்வீராக ஆண்டவரே. எங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவீராக ஆண்டவரே. எங்களுடைய வழிகளை நீர் எங்க பிரயாணங்களை கூட வருவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அப்பா எங்களுக்கு தடையா இருக்கிற எல்லா தடை கற்களையும் தேவனை அகற்றி போடுவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திராப்பா, ஸ்தோத்ராப்பா, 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 ஸ்தோத்ராப்பா. ஆமேன், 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 ஆமேன். இயேசுவின் நாமத்தில் அப்பா நீ அற்புதத்தை செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே, ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே, ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் ராஜா. உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் டேடி, உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் டேடி. ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். லைவ்ல இருக்கிறவங்க ஜெப விண்ணப்பங்களை அனுப்புங்க. தேவன் பெரிய காரியங்களை செய்வாங்க. நீங்க விசுவாசத்தோடு ஜெப விண்ணப்பங்களை அனுப்பும் போது, நாம ஜெபிக்கும் போது தேவன் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா. ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா, ஸ்தோத்திரம் ஏசையா. இயேசுவே, எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு அப்பா, எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு தேவன் அற்புதங்களை செய்ய போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் அற்புதங்களை செய்ய போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு கோடான கோடி நன்றி ஐயா, உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. இயேசுவே, எங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை ஏறெடுத்து என் தேவன் பெரிய கிரியை செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். மீண்டும் நைட்டு பதினோரு மணி லைவுக்கு வாங்க, ஜெபிக்கலாம். தேவன் கண்டிப்பா அற்புதங்களை செய்வாரு. ஆமென்.